Hi friends, welcome to Kanakasadupangarai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம அப்பம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு இன்றைக்கி ரவை வச்சு பண்ண போகிறோம். நம்ம சேனலில் வந்து மைதா மாவு அப்பம் குத்திருக்கோம், கோதுமை மாவு அப்பம் குத்திருக்கோம், அரிசி துவரம் பருப்புலாம் ஊற வச்சு அந்த அப்பம் குத்திருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம ரவையும் சேர்த்து வச்சு தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குட்டி கப்பால் ஒரு கப்பு ரவை எடுத்து இதில் போட்டுக்கிறேன். போட்டுன்ட்டு இதில் பாலில் ஊற வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ பால் வந்து காய்ச்சி ஆறின பால் இருக்குது, அந்த பாலை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துன்ட்டு இது அப்படியே நல்லா நல்லா ஊறட்டும். ஊறி ஊறினதுக்கப்புறம் நம்ம என்னென்ன போட்டு இது கூட அரைக்கிறோன்றதை பார்க்கலாம். இது இப்போ அப்படியே நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் இது அதே கப்பாலேயே ஒரு கப்பு கோதுமை மாவு, இது கோதுமை மாவு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அந்த ரவை ஊறட்டும். ஊறினோடனே நம்ம இது கூட போட்டு அரைச்சிக்க போகிறோம். அதே அளவுக்கு அதே கப்பில் அதே அளவுக்கு அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு எடுத்துக்கிட்டு இது மூணு சேர்த்து ஒன்றரை கப்பு வருதா, அதே மாதிரி வெல்லம் வந்து ஒன்றரை கப்பு எடுத்து வச்சுட்டு ஒன்றரை தண்ணியும் குத்தி வச்சுருக்கேன். இதை நம்ம கரைச்சி வடிகட்டி விட்டு தான் பண்ண போகிறோம், கரைக்க போகிறோம் அப்பத்துக்கு. இப்போ இதை அடுப்பில் வச்சுக்கலாம். இது மெல்ட் ஆகிறதுக்குள்ளே ரவை வந்து ஊறிடும். இது நல்லா மெல்ட் ஆகட்டும், ஊறட்டும் பார்க்கலாம்.
அதுக்குள்ளே இதுவும் ஊறட்டும், பார்க்கலாம்.
இப்போது வெல்லம் நல்லா கொதிச்சுடுத்து. இப்போ நம்ம அதை எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி இதில் தான் நம்ம கரைச்சிக்க போகிறோம். ஏதாவது குப்பை மண் தூசி ஏதாவது இருந்ததுன்னா வந்துடும். அதனால் வடிகட்டின்ட்டு இப்போது இந்த ரவையும் பாருங்கள் அழகாக ஊறிடுது. பார்த்தீங்களா, இது நல்லா ஊறிடுது. இப்போது நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இந்த இதில் போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு இந்த ஊறின ரவையும் எடுத்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து பால் குத்தி பண்ணினீங்கன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இப்போது இதை நம்ம மிக்சி ஜாரில் ரவை ஊறினதை போட்டு ஒரு ஒரு சுற்று சுற்றின்னு வந்துடலாம். இந்த ரவை நல்லா மசிஞ்சிரும். வேணும்னா இந்த சக்கரை பாக்கு விட்டே அரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ நான் இதை போய் அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போது நம்ம இது கெட்டியாயிடுது, அதனால நம்ம இது கொஞ்சம் இந்த வெள்ளைப்பாகையே ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இந்த அரைச்சின்ட்டு பார்த்தீங்களா, நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக நல்லா அரைப்பட்டுடுத்து. இப்போது தெரியுறதா உங்களுக்கு? இப்போது நம்ம இந்த வெள்ளைப்பாகில் இதை குத்தி நல்லா கெட்டியாக இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். மீதி இருக்கிற வெள்ளைப்பாகுல இதை சேர்த்துடலாம்.
நல்லா இது மாதிரி கலந்து வச்சுட்டுலாம். இப்போது நம்ம அந்த வெள்ளைப்பாகில் குத்தி எல்லாத்தையும் மாவை குத்தி நல்லா கரைச்சி வச்சுட்டோம். இது ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அப்பம் குத்தும் போது எப்படி குத்துறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம அப்பத்துக்கு கரைச்சி வச்சது நல்லா ஊறிடுது. இப்போது நம்ம அப்பம் குத்திக்க போகிறோம். ஒரு வானாவை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். அப்பம் குத்திக்கும் போது பார்க்கலாம்.
ஆ.
இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டியை எடுத்து அதால் இப்படி எண்ணெயில் குத்திக்கலாம். ஒன்று ஒன்றா குத்தினா நல்லா வரும். இது மேலே ஏந்து வந்ததும் வேணால் ரெண்டாவது குத்திக்கலாம். இப்போது ஒன்று தான் குத்தணும் ஃபஸ்ட்டு. அது நல்லா தளிகாகட்டும் பார்க்கலாம். அதுவாகவே உப்பி வருது பாருங்க. நம்ம குத்தின உடனே கரண்டியை விட்டு நல்லா இது பண்ணக்கூடாது. அதுவாகவே இந்த மாதிரி நல்லா வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மெதுவாக திருப்பி விடணும். பார்த்தீங்களா? இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். பார்த்தீங்களா? ஒரே சைடில் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுத்து. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எவ்வளோ குண்டு குண்டு அப்பம் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? இதே மெஷர்மெண்ட்ல பால் குத்தி பண்ணுங்க. நம்ம எப்பவுமே தண்ணியில தான் கரைப்போம். இந்த தடவை நான் ரவையில ரவையில பாலை குத்தி ஊற வச்சு அதை அரைச்சி பண்ணியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நம்ம அடுத்து அப்பம் குத்திக்கலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் சுத்திட்டு பார்க்கலாம்.
ம்
தானா வருதுங்க.
ம் பார்த்தீங்களா? நம்மளோட அப்பம் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. தெரியுறதா உங்களுக்கு? எல்லா அப்பமுமே நல்லா குண்டு குண்டாக தான் வருது. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், எண்ணெயில் இருக்கிற அப்பமும் எப்படி உப்பிண்டு எப்படி இருந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பால் குத்தி கரைச்சி பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Bye friends.
Bye friends.